அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வெயில் நல்லா அடிக்குது. நம்ம இந்த வெயில் காலத்தில் வெயில் நல்லா அடிக்குது. நம்ம இந்த வெயிலுக்கு ரேஷன் அரிசி பச்சை அரிசியை வச்சு நம்ம வடகம் போடலாம், முறுக்கு வத்தல். இது எப்படி போடலான்றதை நம்ம முழு வீடியோவிலவே பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி 1 கிலோ முறுக்கு வத்தல் போடுவோம். 1 கிலோ முறுக்கு வத்தல் போடுறதுக்கு நான் இன்றைக்கி அளவு சொல்ல போகிறேன். நம்ம வந்து 1 கிலோ அரிசி வந்து நான் வீட்டிலே ஊற வச்சு மிக்சிலே அரைச்சி அப்படியே ட்ரையாக வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ அதுக்கு தண்ணி வந்து 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். அந்த 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுக்கிருவோம். அதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், சவ்வரிசி ஒரு 200 கிராம் சவ்வரிசி எடுத்து ஒரு நல்லா ஒரு 200 கிராம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் நல்லா அந்த மாவு அரைச்ச மிக்சிலே போட்டிருக்கேன். ஒரு அரை அரைச்சி நம்ம அதில் சேர்த்துக்கிருவோம். ஒரு 50 கிராம் பச்சை மிளகா, 50 கிராம் பச்சை மிளகா எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா முறுக்கு உரலில் வந்து நெய்ஸாக அரைச்சிட்டா தான் போகும், இல்லைன்னா அப்படியே அடைச்சிக்கிறோம். நம்மளுக்கு திப்பி திப்பியாக இருந்தால் அது நல்லா நெய்ஸாக அரைச்சி வச்சுக்கிருவோம். இப்போ நம்மளுக்கு இந்த ஒலை கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கு நம்ம சவ்வரிசி அரைச்சிட்டு வந்துடுவோம். மாவில் வந்து அதே மாதிரி 2 லிட்டர் தண்ணி ஊற்றி மாவையும் கரைச்சி அதில் ஊற்றணும். தண்ணி மட்டும் அளவாக நீங்கள் வச்சிங்கன்னா முறுக்கு சூப்பராக நல்லா புளியலாம். இப்போ நம்ம தண்ணி கொதிக்கட்டும். நம்ம அந்த சவ்வரிசியை அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒலை சுட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி அரைச்சதை நம்ம இதை கூட சேர்த்துக்கிடுவோம். அரைச்சி சேர்த்தோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கஞ்சி வத்தல் இல்லை முறுக்கு வத்தல் எதுவாக இருந்தாலும் நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம்னா ரொம்ப நைஸாக கூட இல்லை, கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வடகம் வந்து பொரிக்கும் போது நல்லா படப்பட நல்லா பெருசு பெருசாக நல்லா வரும். இப்போ அந்த 2 லிட்டரு தண்ணியிலே தான் நான் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஜாரை கழுவி ஊற்றிக்கிடுவோம். இது வந்து சவ்வரிசி போட்டு நம்ம முறுக்கு ஊற்றும் போது சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும், கடுகடுன்னு இருக்காது, சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த 2 லிட்டரு தண்ணியிலே தான் நான் கொஞ்சம் அள்ளி வச்சுருந்தேன். இப்போ மிக்சி ஜாரெலாம் அதிலே தான் நம்ம கழுவி ஊற்றிக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம இந்த பச்சை மிளகா 50 கிராம் பச்சை மிளகா நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கிறோம். கை போட்டுறாதீங்க, எரியும். இது கூடவே நம்ம சேர்த்துருவோம். இப்போ அந்த பச்சை மிளகாயும் நம்ம அதே தண்ணியிலே வந்து கழுகி எல்லாத்தையும் சேர்த்துக்கிருவோம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ 3 ஸ்பூன் உப்பு. இந்த ஸ்பூனு நம்ம வீட்டிலலாம் நார்மல் ஸ்பூன் இருக்கும். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூனு கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம டேஸ்ட் பண்ணும்போது உப்பு வந்து கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா வத்தல் காஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா கரைச்சிக்கிருவோம். நல்லா ஃபுல்லாக ஸ்பீடு வச்சுக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் நேரம் குறையட்டும் நல்லா.
இப்போ இதை நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி கொடுத்துக்குருவோம். ஏன்னா அடி பிடிச்சிரும் ஜவ்வரிசி. கொஞ்சம் நேரம் கிண்டினா, அதனால தான் ஒலை கொதிச்சோன்னா நம்ம போட்டோம். நம்ம அரைச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கேன், ஃபுல்லாக அரைக்கலை. சீக்கிரம் இது கொஞ்சம் கொஞ்சம் வெந்துடட்டும். வெந்த உடனே நம்ம மாவை கரைச்சி ஊற்றுவோம். அதே மாதிரி 2 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான் மாவு கரைக்கிறதுக்கு. மொத்தம் நம்ம வந்து 1 கிலோவுக்கு 4 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம கம்பி பதத்தில் நல்லா அந்த கம்பி கம்பியாக முறுக்கு சுடுறதுக்கு, முறுக்கு புளியறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி அதிகமாகிடுச்சுனாக்கா நம்ம மொண்டு ஊற்றுறதுக்கு தான் லாய்க்காக இருக்கும். வத்தலுக்கு மொண்டு மொண்டு ஊற்றுற வத்தலுக்கு தான் சரியாக இருக்கும். முறுக்கு வத்தலுக்கு கெட்டியாக இருந்தால் தான் கூழ் நல்லா முறுக்கு வத்தலும் கம்பி கம்பியாக நீட் நீட்டாக நம்ம புளிய முடியும். இதை கொஞ்ச நேரம் நல்லா கரையட்டும், கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் மாவு கரைச்சி ஊற்றுறத பார்க்கலாம். இப்போ கொதிக்குது, பாதி ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ நான் இதில் 1 கிலோ மாவு அரிசி மாவு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். நான் வந்து 2 லிட்டரு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 லிட்டரு தண்ணியை நம்ம இந்த மாவில் வந்து நம்ம கரைச்சிக்கிடுவோம். இப்போ 2 லிட்டர் தண்ணியை இந்த மாவில் போட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இது வந்து வெறும் அரிசி மாவு, பச்சை அரிசி வந்து நான் அப்படியே ஊற வச்சு ஈரமாகவே அரைச்சி காய வச்சு வச்ச மாவு தான் இது. நீங்கள் அரிசியை கூட கழுவி காய வச்சு ரைஸ் மில்லில் கூட கொண்டு அரைச்சிட்டு வரலாம். இது நைஸாக அரைக்கணும்ல, கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம மாவை கரைச்ச மாவை அது கூட சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கிறோம், ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம அந்த மொத்த தண்ணியுமே நம்ம வந்து சேர்த்துருவோம் அதில். இப்போ உப்பு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். எதுக்கும் ஒரு சில உப்பு அடர்த்தியாக இருக்கும், ஒரு சில உப்பு வந்து கொஞ்சம் உப்பு சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம 3 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம செக் பண்ணலாம், கரெக்டாக இருக்குது. ஏன்னா வந்து உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கணும். வத்தலில் மட்டும் உப்பு ஜாஸ்தியாக தெரியக்கூடாது. ஏன்னா காஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு சுருங்கிரும். உப்பு கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூனே கரெக்டாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி 3 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறங்க 1 கிலோவுக்கு. இதுக்கு மேலே நம்ம கை விடாமல் கிண்டணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ ஃபுல்லாக ஸ்பீடு வச்சுட்டு நம்ம அடி பிடிக்காமல் கிண்டிக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரி முறுக்கு வத்தெல்லாம் நம்ம வீட்டிலே போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா நல்லா நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கூட நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. இதில் வந்து பெருங்காயம் போடலாம். பெருங்காயம் போட்டாக்கா நம்மளுக்கு ரொம்ப நாள் வைக்க முடியாது. அதில் ஒரு மாதிரி வண்டு வந்த மாதிரி வண்டு வந்துடும். அதனால் நான் பெருங்காயம் எதுவும் நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை மிளகா தூக்கலாக போட்டோம்னா நல்லா இருக்கும் நம்மளுக்கு சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே வந்து இந்த வத்தல் இருந்தால் போதும். காய்கறி விலை அதிகமாக இருக்கு இல்லையா, மழை காலத்துலேயும் நம்ம வெளியே போக முடியாதப்ப இந்த மாதிரி ஒரு வத்தல் இருந்தால் போதும், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் இந்த வெயில் காலத்தில் நம்ம அது மாதிரி கஞ்சி வத்தெல்லாம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். நான் ரேஷன் அரிசி பச்சை அரிசியில் தான் நான் வந்து மாவை ஊற வச்சு அரைச்சி நம்ம இந்த மாதிரி கஞ்சி வத்தல் போட்டுக்கிட்டு இருக்கோம். பிறகு நம்ம தண்ணி நம்ம கரெக்டான தண்ணி வச்சோம். இந்த மாதிரி கரெக்டான தண்ணி வச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் கூழ்.
கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கிறோம் நம்ம. இப்போ ஓரளவுக்கு திக்காக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கரண்டி வேணாம், நம்ம கரண்டி எடுத்துருவோம். கரண்டி எடுத்துகிட்டு நம்ம துடுப்பு போட்டுக்கலாம். ஏன்னா துடுப்பு வந்து நம்மளுக்கு நல்லா கை சுடாமல் இருக்கும். நல்லா துடுப்பு சேர்த்து கலரிக்கிட்டால் நல்லாயிருக்கும். பாத்திரம் வந்து நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். நம்மளுக்கு சப்போஸ் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சில அரிசிங்க வந்து தண்ணி இழுக்கும். ரொம்ப மாவு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு செம்பு தண்ணியை கொதிக்க வச்சு அது கூட சேர்த்து கிண்டிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இது மாவு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை நம்மளுக்கு ரொம்ப கூழ் வந்து வேகாத மாதிரி வெள்ளை மாதிரி இருந்து வெள்ளையாக இருந்துச்சு கூழ் வேகலை அப்படின்னாக்கா ஒரு செம்பு கொதிக்க கொதிக்க தண்ணி வச்சு தான் நம்ம அதை கூட சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அது கூழ் திக்காயிட்டு வருது, கட்டி முட்டி மாதிரி தெரியுது. அப்படி தான் வரும் நம்மளுக்கு கூழ் கெட்டியாகி வரும்போது அப்படி தான் தெரியும். அது ஒன்றும் கட்டிப்படாது. நம்ம நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கிண்டணும், கிண்டிக்கிட்டே இருப்போம். இப்போ நம்மளுக்கு இந்த பாருங்கள் கஞ்சி வந்து நல்லா திக்காகிக்கிட்டு வருது. கைவிடாமல் நம்ம நல்லா கிண்டுவோம். கிண்டிக்கிட்டே இந்த பக்குவத்தில் தான் நம்ம நல்லா கிண்டணும். கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிறோம். இப்படி துடுப்பை வச்சு இப்படி இப்படி நசுக்கி விட்டோம்னா அந்த கட்டி மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு அது வந்து மசிஞ்சிரும். கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் தான் நம்ம ரொம்ப கைவிடாமல் கிண்டணும். ஒவ்வொரு கிலோவாக போட்டுக்கினா நம்மளுக்கு கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், காய வச்சு எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போல்லாம் வந்து நாங்கள் 4 படி 5 படின்னு போட்டு பெரிய பெரிய பாத்திரத்தில் வச்சு கிண்டி மாடியில் வச்சு போடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிண்டிக்கலாம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை மீடியமாக வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம 10 நிமிஷம் நம்ம இதை கிண்டியிருக்கோம். இதை பாருங்கள், நமக்கு நல்லா கூழ் வந்து நல்லா திக்காகி வந்துருச்சு. நான் வந்து மாவு கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைச்சிருக்கேன். இதை பாருங்கள், இப்படி பார்க்கையில தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கூழ் வந்து இப்படி துள்ள நல்லா, அப்போ வந்து கூழ் வெந்துருச்சு நல்லா நம்மளுக்கு அர்த்தம். இப்போ இதை வந்து நல்லா ஃபுல்லாக நான் ஸ்லோவில் வச்சு தான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்போ இதை அப்படியே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி போட்டு அந்த கரண்டியை வச்சே மூடி போட்டு வைப்போம். மூடி போட்டு வச்சோம்னா அது அப்படியே புழுங்குன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே புழுங்கட்டும். ஒரு நான் ஃபுல்லாக அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டேன். நடுவில் இந்த துடுப்பு அப்படியே இருக்கட்டும். அப்படியே வச்சு நம்ம லேசாக அப்படியே மூடி வைப்போம். அது அப்படியே கொதிக்கும், உள்ளுக்குள்ளேயே கொதிச்சு அது அப்படியே நல்லா புழுங்கிரும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம் எவ்வளோ கூழ் வெந்திருக்குன்னு. இது பாருங்கள் எப்படி கூழ் வந்துட்டு நம்மளுக்கு மினு மினுன்னு தெரியுது பாருங்கள். கூழ் வந்து மினு மினுன்னு தெரியணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கூழ் வெந்ததுக்கான அடையாளம். பாருங்கள், அப்படியே உள்ளே இருந்து அந்த ஆவி வருது பாருங்கள். பபுள்ஸ் மாதிரி வரும். நல்லா நம்ம அந்த பபுள்ஸ் விட்டு விட்டு அந்த ஆவி உள்ளே இருந்து வெளியே வரும். வெளியே வர வர நம்மளுக்கு புழுங்கும். இது மட்டும் புழுங்காமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வத்தல் நம்ம போட்ட உடனே என்ன ஒன்று வெடித்து தூள் தூளாக போயிடும். அதனால் நம்ம கூழை மட்டும் நல்லா நல்லா வேக வச்சுக்கணும். இப்படி தண்ணி தொட்டு நம்ம இப்படி தொட்டு பார்க்கணும் கூழை. இந்த பாருங்க, நம்மளுக்கு கையில் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கூழ் வெந்ததுக்கான அடையாளம். நல்லா மினு மினுன்னு இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும். அந்த கூழ் பார்க்கும்போதே தெரியும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஷைனிங்காக இருந்தால் தான் கூழ் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு கூழ் வெந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கூழ் நல்லா வெந்துருச்சு. இப்படி நம்ம இப்படி தண்ணி கை தட்டுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். இப்படி தொட்டலைனாக்கா நம்மளுக்கு அது வந்து மாவு வெள்ளையாக இருந்துச்சுன்னா மாவு ஒட்டும், ஒட்டலைன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், கூழ் நல்லா நம்மளுக்கு மினு மினுன்னு வந்துருச்சு. விழுகாமல் அப்படியே இருக்கு பாருங்கள். கரெக்டான பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம் நம்ம. இப்போ நம்ம வத்தல் வந்து வத்தல் மாவு வந்து கொஞ்சம் நல்லா ஆறிச்சு. நம்ம வத்தல் ஊற்றலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். மேலே ஆடை படந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலக்கி விட்ருவோம். அந்த கலக்காதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே வத்தல் போடாதுக்கு முன்னாடி தான் நம்ம சீரகம் போடணும். நம்ம இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவில் சீரகம் போட்டுக்கிறோம். வத்தல் முறுக்கு போடாதுக்கு முன்னாடி தான் நம்ம சீரகம் போடணும். நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா போட்டு வத்தல் போடாதுக்கு முன்னாடி தான் போடணும். எள் போட்டோம்னா வண்டு வந்துடுது. அதனால் எள் வேணால் சீரகம் வந்து நல்லாயிருக்கும் பொரியும் போது வத்தலில். நல்லா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறோம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது வந்து கஞ்சி காய்ச்சும் போதே போட்டோம்னா கஞ்சி வந்து கலர் மாறிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வத்தலை முறுக்கு புளியை போகும்போதே நம்ம போட்டு இந்த மாதிரி கலக்கிக்கிறோம். நல்லாயிருக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இறக்கி வச்சு நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு. தண்ணி ரொம்ப கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. நம்ம சீரகம் போட்டு கலக்கிட்டோம். இப்போ நம்ம அதை முறுக்கு போடுறதுக்கு இந்த பாருங்கள் ஸ்டார் அச்சு, இந்த மாதிரி ஸ்டார் அச்சு எடுத்துக்குவோம். இந்த ஸ்டார் அச்சு எடுத்து நம்ம முறுக்கு உரலில் போட்டுக்கலாம். இப்போ இதை குழாய் வந்து நல்லா நம்ம தண்ணியில் அலசிக்கிறோம். அலசிட்டு நம்ம மாவு வந்து இந்த மாதிரி கரண்டி எடுத்து நல்லா அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம முறுக்கு புளிய போகலாம்.
இந்த மாதிரி நீட்ட நீட்டமாகவும் நம்ம போடலாம். பாருங்கள், அழகாக முடிச்சு இல்லாமல் நல்லா நீட் நீட்டமாக இந்த மாதிரி போடலாம். நாங்கள் அந்த காலத்தில் இப்படி தான் போட்டு எங்களுக்கு பழக்கம். இதை முறுக்கு மாதிரி ஷேப்லேயும் போடுவாங்க. நம்ம இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கம்பி கம்பியாகவே போட்டுக்கிறோம். அதை ஒடிச்சு நம்ம டப்பாங்களில் பேக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா வத்தலையும் இந்த மாதிரி போட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் நீட் நீட்டாக புழிஞ்சு விட்டாச்சு. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி முறுக்கு கூட இந்த மாதிரி செய்வாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி முறுக்கு கூட இப்படி சுடுவாங்க. இந்த மாதிரி முறுக்கில் கூட இப்படி இந்த டைப்பில் கூட சுடுவாங்க. இப்படி கூட செஞ்சுக்கலாம், எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இது இப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நல்லா கையில் ஈரம் ஒட்டலை அந்தளவுக்கு காஞ்சிருக்கு. இன்றைக்கி சரியாக வெயில் இல்லை. வெயில் இருந்துச்சுன்னா சாயங்காலமே நம்ம இதை வந்து பிச்சு எடுத்து போடலாம். வெயில் இல்லை, அதனால் நம்ம துணியோடு அப்படியே எடுத்து போடுவோம். எடுத்து போட்டு நாளைக்கு காலைல வெயிலில் போட்டு அப்புறமா லைட்டாக பின்னாடி தண்ணி லைட்டாக தொட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் உரித்து வேறு ஒரு இதில் போட்டு காய வைக்கலாம். நம்ம நேற்று போட்டோம் வத்தல். இன்றைக்கி பாருங்கள் கொஞ்சம் லேசாக ஈரம் இருக்குது. நம்ம இதை நல்லா ஈர தண்ணி தொட்டுட்டு பின்னாடி சும்மா அப்படியே மடக்கி போட்டு தண்ணி லேசாக தொளிச்சிட்டு நம்ம உரிச்சோம்னா அழகாக உறிஞ்சிட்டு வந்துடும் இதை. இப்போ நம்ம இந்த வத்தலை அப்படியே மடித்து போட்டுக்குவோம். போட்டுட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளிப்போம். பேக் சைடு லைட்டாக அப்படி தண்ணி தெளிச்சோம்னாக்கா அப்படி லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். கொஞ்ச நேரத்தில் நம்ம உரித்து எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம அப்படியே உரித்து எடுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி தெளிச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு இந்த மாதிரி ஈஸியாக அழகாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தண்ணி துணியில் வந்து நல்லா ஒட்டி இருந்துச்சுனாலும் நம்ம அழகாக இப்படி பிச்சோன்னா தண்ணி தெளிச்சிட்டு இப்படி அழகாக நம்மளுக்கு வந்துடும். இந்த மாதிரி நம்ம எல்லா வத்தலையும் இப்படி எடுத்துடலாம். டக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும் தண்ணி தெளிச்சிட்டோம்னா. இதே நம்ம பிளாஸ்டிக் கவரில் போட்டோம்னா நம்மளுக்கு உடனே எடுக்க வரும். கொஞ்சம் துணியில் போட்டோம்னா அப்படி ஒட்டிக்கிறோம். நம்ம இந்த மாதிரி தண்ணி தெளித்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி எல்லா வத்தலையும் நம்ம துணியை தண்ணி தொட்டுட்டு எல்லாத்தையும் உரித்து பார்க்கலாம். அவ்வளோதான், நம்ம துணியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிச்சுட்டோம். அந்த தண்ணி தெளிச்சதுனால கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஒரு மணி நேரம் அந்த வெயிலில் கிடக்கட்டும், காஞ்சிரும். அவ்வளோதான், நம்ம வத்தலை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம வத்தல் நல்லா பாருங்கள் கலகலன்னு காஞ்சிருச்சு. போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி இதே நான் சொன்ன அளவுகளோட உங்களுக்கு இது இன்னும் நிறைய நீங்கள் போடுறீங்கன்னா இதை வச்சு நீங்கள் டபுள் மடங்கு அப்படியே அதிகப்படுத்தி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான வத்தல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ பொரித்து பார்க்கலாம் வத்தல் எந்த அளவுக்கு நல்லா வருதுன்னு. நல்லா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் தான் வத்தல் வந்து நம்மளுக்கு வந்து படப்பட நல்லா பொரிஞ்சு வத்தல் சூப்பராக வரும். இது நம்ம அந்த முறுக்கு மாதிரி போட்ட பாருங்க அந்த வத்தல் இது.
இப்போ நம்ம கம்பி கம்பியாக போட்ட வத்தலை நம்ம பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா படபடன்னு சாஃப்டாக பொரியுது பாருங்கள் நம்மளுக்கு வத்தல்.